ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, உங்ககிட்ட இன்டர்நெட் இருக்குதா? இன்டர்நெட் இருக்கும் பட்சத்தில் எனக்கு வைஃபைல ஒரு பேசிக்கான ஒரு பேண்டில் கேமரா தேவை, அதுவும் அவுட்டோரில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான கேமரா இந்த கேமரா தான். இந்த கேமராவோட ஃபுல் ஃபியூச்சரும் சொல்கிறேன், ஆஃபர் போட்டுக்கிறோம், ஆஃபர் ப்ரைஸும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த கேமரா ஃபுல் ஃபியூச்சர் ஆரம்பிக்கிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த கேமரா வந்துட்டு TRUEVIEW பிராண்ட்லேருந்து வந்துக்கிற ஒரு மினி பேண்டில்டு கேமரா. இந்த கேமரா மாடல் பார்த்தோம்னா T18135 அப்படின்னு ஒரு மாடல் நம்பர். இந்த கேமரா வந்துட்டு ஒரு 3 மெகா பிக்சல் கொண்ட ஃபுல் HD camera. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஒரு பேன் டில்ட் கேமரா அப்படின்னா நம்ம பேன் பண்ணி பார்க்கலாம். அது லெஃப்ட்னா லெஃப்ட் பார்க்க முடியும், ரைட்னா ரைட் பார்க்க முடியும், ஸ்ட்ரைட்னா ஸ்ட்ரைட் பார்க்க முடியும், தேவைப்பட்டா கீழேயும் பார்க்க முடியும். அதை பார்த்தோம்னா நம்ம லெஃப்ட் ரைட் வியூ பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து 350 டிகிரி வரைக்கும் நம்ம லெஃப்ட் ரைட் வியூ பண்ணி பார்க்கலாம். அதுவே வந்துட்டு நம்ம டில்ட் டவுன் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 90 டிகிரி வரைக்கும் நம்ம டவுன் பண்ணி பார்க்க முடியும். அது பார்த்தீங்கன்னா இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமரா. நீங்கள் தேவைப்பட்ட கலராகவும் யூஸ் பண்ணலாம், தேவைப்பட்ட ஐஆராகவும் யூஸ் பண்ணலாம். அதே ஐஆரோட சப்போர்ட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 30 மீட்டருக்கு சப்போர்ட் பண்ணும். அதே வந்துட்டு கலரோட சப்போர்ட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20 மீட்டருக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லை எனக்கு இது ரெண்டுமே வேண்டாம், எனக்கு யாராவது அசைவு இருக்கும்போது மட்டும் எனக்கு கலர் வந்தால் போதும்னா அப்படியும் இந்த கேமரா செட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவில் 2-way audio communication இருக்குது. அதாவது மைக்கும் இருக்குது, ஸ்பீக்கரும் இருக்குது. ஸோ 2-way audio communication இருக்குது. நீங்கள் வெளியே இருந்து கம்யூனிகேட் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் இருக்குது. நீங்கள் பிளேபேக் பார்க்கும்போது நீங்கள் ஆடியோட கேட்க முடியும். அடுத்தது இந்த கேமராவில் ஹியூமன் ட்ராக்கிங் இருக்குது. ஹியூமன் இருக்கும்போது ட்ராக் பண்ணிட்டே போகும், ட்ராக் பண்ணிட்டே வரும். அது மாதிரி ஃபியூச்சர் இந்த கேமரா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் இந்த கேமரா யூஸ் பண்ண முடியும். தேவைப்பட்டா நீங்கள் 30 GB use பண்ணலாம், அடுத்து 64 GB use பண்ண முடியும், அடுத்து 120 யூஸ் பண்ணலாம். அடுத்து தேவைப்பட்டால் நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். அதே சமயத்தில் இந்த கேமராவில் கிளவுட் ஸ்டோரேஜும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் பயன்படுத்திக்க முடியும். அதாவது நீங்கள் கேமரா இன்ஸ்டால் பண்ண புதுசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 டேஸ் ட்ரையல் கொடுப்பாங்க. ட்ரையல் பீரியட் முடிஞ்சு நீங்கள் தேவைப்பட்டால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த கேமராவுக்கான பிரத்யேகமான application True Cloud. True Cloud பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கும் அவைலபிள் இருக்குது, ஐஃபோனுக்கும் அவைலபிள் இருக்குது, டெஸ்க்டாப் சாஃப்ட்வேருக்கும் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அப்ளிகேஷனில் வியூ பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது மோஷன் டிடெக்ஷனா நோட்டிஃபிகேஷன் வரும், ஹியூமன் ட்ராக்கிங்னா நோட்டிஃபிகேஷன் வரும், இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஈஸியாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஜஸ்ட் இதை கான்ஃபிகர் பண்ணுறதுக்கான வீடியோவும் போட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த கேமராவை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் போட்டுருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த கேமராவுடைய ஆஃபர் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா இது வந்துட்டு 2999 ரூபா மட்டுமே. ஃப்ரீ டோர் டெலிவரி, 2 வருஷம் வாரண்டி இருக்குது. நான் பில் பண்ண டேட்லேருந்து 2 வருஷம் வாரண்டி இருக்குது. நீங்கள் ஈஸியாக கிளைம் பண்ணிக்க முடியும். அது என்கிட்டே கிளைம் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணுறதான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவைப்பட்ட நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அதை புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த கேமராவோட ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்துருக்கோம். நாளைக்கு இன்னொரு கேமராவோட ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். TechSirpi YouTube channel subscribe பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி ஆஃபர் நிறைய வந்துகிட்டே இருக்குது. கூடிய சீக்கிரம் நல்ல நல்ல ஆஃபர்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.